ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்னைக்கு நாம் ஒரு கிரீன் பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஃப்ரையாகவும் செய்யலாம், கிரேவியாகவும் நம்ம செய்யலாம். நான் இன்னைக்கு ஃப்ரை ஃப்ரையாக தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யலாங்கிறத.
இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு எட்டு ப எட்டு முந்திரி இதை போட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை இதையெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு இப்போ இதை வச்சிடலாம். இப்போ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இதை நல்லா போட்டு நல்லா பொன்முருவலாக வர்ற வரைக்கும், பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்தளவுக்கு நிறம் மாறி வந்ததும் இப்போ இதை மேலோட நம்ம வெங்காயத்தை மட்டும் எடுத்து நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். வெங்காயத்தை மட்டும் நல்லா வடித்து போட்டுருங்க. இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயில் நான் ஒரு சின்ன ஒரு சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இப்போ போட்டுடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரை கிலோ சிக்கனை நம்ம போட்டுக்கலாம். போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூளும் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் விடாமல் நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு, லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா தண்ணி இந்தளவுக்கு அதை சிக்கன்லேயே தண்ணி விட்டுருக்கோம். இதே தண்ணியே போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கலாம். இது மல்லி வா வாசனை, அந்த புதினா வாசனையோட ஃப்ளேவரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு நம்ம கிளறி விடணும். நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ட பிறகு, ஏன்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் நமக்கு சுத்தமாக போகணும். இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதை போட்டு அடுப்பணலை லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இந்த டைமில் இதுக்கு மேலே இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இது நல்லா எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த டைமில் நான் தண்ணி வந்து நான் ஃப்ரையாக செய்கிறதுனால கொஞ்சமாக நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த கொஞ்சம் கிரேவி செமி கிரேவியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் இப்போ அதிலேயே நல்லா நான் வதக்கி விட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ கொஞ்சம் இறக்குறப்ப நம்ம கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை தூவி விட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவும் சூப்பரானுங்க ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சிங்க. கிரீன் பெப்பர் சிக்கன் ரெடி. இதை நீங்கள் சாதத்தோட வெறும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, பெரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ புதினா மல்லி ஒரு வாசத்தோட ஒரு பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை பார்க்குறப்பவே நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.